இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மருதாணி அந்த காலத்துலலாம் அடிக்கடி மருதாணி வைப்பாங்க. மருதாணி வைக்கிறதுனால அவ்வளோ நன்மை கிடைக்குது. தலையில் வந்து இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி தேய்ச்சி வந்து வைப்பாங்க. டைக்கு பதில் வந்து தேய்க்கிறதுக்கு முன்னாடியே மருதாணியை நல்லா தேய்ச்சிட்டு வைப்பாங்க. அது மட்டும்தான் இப்போ வந்து வைக்கிறது. கை கால்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷனாக யாரும் வைக்கிறதில்ல. தீபாவளி ஏதாவது விசேஷ நாள்கள்லாம் வந்து வைக்கிறது. ஆனால் எப்போவுமே மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை கண்டிப்பாக மருதாணி வைக்கலாம். வச்சா என்ன நன்மை கிடைக்கும்? நம்ம காலில் வைக்கும்போது கால் வலி, கால் சம்மந்தப்பட்ட எந்த எதுவுமே வராது. சில பேருக்கு கால் வலி, கால் இழுப்பு அதெல்லாம் சுத்தமாக வந்து போயிடும். உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அதுவும் சம்மரில் கண்டிப்பாக மாதம் மாதம் வைக்கணும். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்துங்க பின்னால் மருதாணி மரம் இருக்கும். இலையை பறித்து வந்து பறிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காலில் பித்த வெடிப்பு வேறு எதுவுமே வந்து வராது. கையில் வந்து வைக்கும்போது அது பக்கம் மனசு சம்மந்தப்பட்ட மன வியாதிகளும் வந்து வராது. இப்படி இந்த மருதாணி வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இருக்குல்ல அவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்லலாம். கை சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்டது. இப்போ கையில் வைக்கும்போது உள்ளுக்குள்ளே ஊடுருவி போகிறதுனால எந்த மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த வாசனையை நுகரும்போது மனசு சந்தோஷமாக இருக்கும். மன வியாதிகள் மட்டும் கிடையாது, ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுவும் வராது. அதனாலே அந்த காலத்தில் அடிக்கடி மருதாணியை வந்து பார்த்திங்கன்னா வச்சாங்க. ஆனால் இப்போல்லாம் யாரும் மருதாணியை வந்து டிசைன் டிசைனாக வந்து வைக்கிறாங்க. எப்பாவது விசேஷத்துக்கு தான் வைக்கிறாங்க. ஏன்னா யாருக்கும் மருதாணி வைக்கிற அளவுக்கு டைமே இப்போ இருக்கிறதில்ல. டைமுங்கிறது எல்லாருக்குமே வேலைக்கு போகிறாங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுங்கும்போது பார்த்திங்கன்னா மருதாணியை வைக்கிறது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ளவங்களாவது இந்த மருதாணி வைக்கும்போது கண்டிப்பாக நிறைய நன்மைகள் வந்து கிடைக்குது. அதனாலேயே அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருதாணியை வந்து எல்லார் வீட்லேயும் வீட்டுக்கு வீடு முருங்கை மரம், கருவேப்பிலை மரம், மருதாணி மரம் எல்லார் வீட்லேயும் வந்து வச்சுருப்பாங்க. எப்போ வேணுமோ அப்போ பறித்து பறித்து வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன இலையாக தான் அந்த மருதாணி இலை இருக்கும். அதை எடுத்து வறச்சி அதை நல்லா வந்து புளியெல்லாம் வந்து கொட்டையை நீக்கி புளியை தூக்கி போட்டு அதில் நல்லா அரைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாதிரி டிசைனாக வைக்கிறதில்ல. கை காலெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுருப்பாங்க. அந்த வாசனை வைக்கும்போதே வீடெல்லாம் வாசனையாக வரும். அதே நுகர்ந்து பார்க்கும்போது ஆஹா அருமையாக இருக்கும். அப்படியே வந்து மருதாணி வைக்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? அப்புறம் நாங்கள்லாம் வந்து வச்சுருக்கோம். கை கால்லாம் இந்த மாதிரி தான் வட்ட வட்டமாக தான் வைப்போம். கை மட்டும் இல்லை, கால்களையும் வைப்போம். அப்போ என்ன பண்ணுவோம், சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் தான் பெரும்பாலும் வைப்போம். வைக்கும்போது நல்லா படுத்து தூங்கிடுவோம். அப்போ பார்த்திங்கன்னா பெட்ஷீட்லலாம் காலையில் பார்க்கும்போது கொத்து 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 கொத்தாக காஞ்சி காஞ்சி எக்கச்சக்கம் வந்து இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எல்லாத்தையும் பெருக்கி அள்ளி தூக்கி போடுவோம். அப்புறம் காலையிலே வந்து கை ரெண்டு நல்ல தடவை எண்ணெயை அப்படி தேய்ப்போம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட 5-6 நாளைக்கு இருக்கும். இப்போலாம் வந்து டிசைன் டிசைனாக நிறைய மருதாணி வந்து வச்சு விட்றாங்க. விசேஷ காலத்தில் எல்லாருமே வைக்கிறாங்க. நீங்கள் இந்த மருதாணி கண்டிப்பாக வந்து வைங்க. தலைக்கு மட்டும் இல்லை, உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோடய சேனல் வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா 1,16,000 தாண்டி போய்கிட்டு இருக்கு. இப்போ வேகமாக வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேருக்கு என்னுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா போடுற வீடியோக்கள் வந்து பிடிச்சிருக்கு. நான் எல்லா வீடியோக்களையும் வந்து போடுறேன். இது குறிப்பிட்ட வீடியோ நான் போடுறதே இல்லை. நீங்களே வந்து பார்த்தாலே தெரியும். ப்ளேலிஸ்ட்டில் போய் வந்து பார்த்தா தெரியும். நான் வந்து நிறைய ஊர்களுக்கு போகிறதுனால அதை பற்றின வீடியோக்கள் வந்து போடுவேன். சமையல் பண்ணுறதால சமையல் பற்றிய வீடியோ போடுவேன். அப்புறம் கோயில்களுக்கு போகிறதால பக்தி வீடியோக்கள் வந்து போடுறது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் வந்து போடுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரியல் ஐட்டம் போடுறது. இப்படி நான் போடாதது எதுன்னு கேட்கலாம். போடுறது எதுன்னு கேட்குறத காட்டிலும் போடாத வீடியோ என்ன இருக்குன்னு கேட்டால் தான் சொல்லுவேன். அந்தளவு எல்லா விஷயங்களும் போடுறதுனால என்னோடய சேனல் எல்லாருக்குமே வந்து பார்த்து பிடிச்சி போய் இன்றைக்கி லட்சத்தை கடந்த எல்லாருக்குமே நன்றியை சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங்.